எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய அந்த விருதினை தட்டிக்கொள்ளப் போபவர் யார்?
ஆமாம் கவி, அந்த விருதினை தட்டிச் செல்ல போகிற அந்த அதிர்ஷ்டசாலிக்கு இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயில் என்கின்ற பட்டத்தோடு மட்டுமல்லாது இன்னும் ஒரு சிறப்பு பரிசிலும் அவர்களுக்கு காத்திருக்கிறது. அது என்ன பரிசில்?
ஆமாம், அங்கே தமிழ்நாட்டிலே தஞ்சையிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முள்ளி வாய்க்கால் நினைவு முற்றத்தை சென்று தரிசிப்பதற்கான விமான பயணச்சீட்டு வழங்கி கௌரவிக்கப்படும் என்ற ஒரு உன்னதமான வெற்றியான நிகழ்வையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு,
இங்கே இருக்கக்கூடிய இவர்கள் அனைவருடைய மனங்களிலும் இப்பொழுது ஏக்கம் அவர்களை தாக்குகிறது. காரணம், யார் அந்த எழுச்சி குயில் என்கின்ற எண்ணம் அவர்களுடைய மனங்களில் நிழலாடுகிறது.
ஆமாம், அவர்களுடைய ஏக்கங்கள் ஒரு கணம் அப்படியே உறைந்து போயிருக்க, அரங்கம் நிசப்தத்தில் அப்படியே உறைந்து போயிருக்கிறது. எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய விருதினை தட்டிக்கொள்ளப் போபவர் யார்?
இப்பொழுது என்னுடைய கைகளிலே இருக்கிறது அந்த பெயர். இரண்டாயிரத்தி பதினைந்தினுடைய எழுச்சி குயில் யார்? யார்?
ஆமாம், அந்த இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய இந்த எழுச்சி குயில்களில் அந்த மிக பிரமாண்டமான விருதினை தனதாக்கிக் கொள்ளப் போகின்ற அந்த எழுச்சி குயில் யார்?
ஆமாம் ஆமாம், நினைவேந்தல் அகவம் நடாத்திக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயில் யார்?
தமிழ் இன உணர்வோடு நடந்தேறி இருக்கக்கூடிய எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து,
அந்த பெருமை மிக்க விருதினை தனதாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த போட்டியாளர், அந்த அதிர்ஷ்டசாலி யார்?
அந்த வெற்றியாளர் யார் என்று அறிவிப்பதற்கு முன்னர்,
ஆமாம், இதோ அந்த வெற்றியாளர் யார்? யார்?
ஆமாம், அந்த வெற்றியாளர் இதோ உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய அந்த விருதினை தனதாக்கிக் கொள்கிறார். பொறுத்திருங்கள்.
அதற்கு முன்னதாக நாங்கள் இருவரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஆகவே இருவருடைய நன்றிகளையும் நீங்கள் கேட்டாக வேண்டும். கவி எங்கே? உங்களுடைய நன்றிகளை சொல்லிவிடுங்கள்.
ஆமாம், இந்த நிகழ்வு மிகவும் திறம்பட மேடை அமைப்பு முதல் மேடையினுடைய அந்த கட்டமைப்பு முதல் அல்லும் பகலும் அயராது உழைத்த அந்த தமிழர் நினைவேந்தல் அகவத்திற்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த செயற்பாட்டுகளுடைய அந்த உழைப்பு அவர்களுடைய விழிகளில் தெரிகிறது. நித்திரை தூக்கமின்றி பல தாக்கங்களோடும் ஏக்கங்களோடும் இந்த போட்டியை நிறைவாக செய்திருக்கிறார்கள். அதற்கு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தன்னுடைய பேர் ஆதரவினை வழங்கி தமிழர் நினைவேந்தல் அகவத்தை உரமூட்டி வளமூட்டி இந்த நிகழ்வினை சிறப்பூட்டி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது காலத்தால் அழியாத செந்தமிழ் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கலைஞர்கள், அதாவது பின்னணியில இருந்து முன்னணி இசைக்கலைஞர்களாக இருந்த எங்களுடைய தமிழீழ கலை பண்பாட்டு கழகத்தினுடைய இசைக்கலைஞர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கே ஒலிக்கட்டும் அவர்களுக்காக உங்களுடைய கரவொலிகள்.
ஆமாம், இந்த நேரத்திலே இந்த எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கின்ற அந்த மிக பிரமாண்டமான விருதினை பெறப்போகின்ற அந்த எழுச்சி குயிலுடைய பெயரை நீங்கள் எல்லோரும் எழுந்து நில்லுங்கள் சொல்லுகிறோம். நிமிர்ந்து நில்லுங்கள். எழுச்சி குயில் எழுச்சியோடு இப்பொழுது தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்.
ஆமாம், எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து யார்? அதற்கு முன்னதாக இந்த உணவு கலைஞர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
எழுச்சி குயிலுக்கு உரமூட்டிய வர்த்தக பெருந்தகைகளையும் இந்த நேரத்திலே தமிழர் நினைவேந்தலாகவும் நன்றியுணர்வோடு இந்த இடத்திலே அவர்களை நினைவு கூர்ந்து கொள்கிறது. இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயில் யார்? லக்ஷ்மண்.
இலக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா?
ஆமாம், இலக்கத்தில்
உங்களுடைய பொறுமையை நாங்கள் சோதிக்க விரும்பவில்லை. சரி, எல்லோரும் ஒருமித்த குரலிலே சொல்ல வேண்டும். பத்தில் இருந்து ஒன்று வரை சொல்ல வேண்டும். சரியா? என்னோடு இணைந்து சொல்ல வேண்டும். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, ரெண்டு, ஒன்று. இரண்டாயிரத்தி பதினைந்தினுடைய எழுச்சி குயில்.
ஆம், அந்த மிக பிரமாண்டமான விருதினை இந்த மண்டபம் நிறைந்த எழுச்சி கரகோஷங்களோடு பெற்றுக் கொள்கிறார் ரதுக்ஷா ரவிசிங். அங்கே உங்களுடைய அன்பான கரகோஷங்களோடு வெடியோசைகள் மத்தியிலே இடியோசையாக இந்த இடத்திலே எழுச்சி குரல் இசைத்த ரதுக்ஷா ரவிசிங் தன்னுடைய எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய விருதினை பெற்றுக் கொள்கிறார். அங்கே உங்களுடைய எழுச்சியான கரகோஷங்களோடு எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய போட்டியாளர் இந்த பீடத்திற்கு இப்பொழுது வருகை தந்திருக்கின்றார். அங்கே அன்பான கரகோஷங்கள். அங்கே நாங்கள் நிமிர்ந்து நிற்போம், துணிந்து செல்வோம் என்று எழுச்சி கானம் இசைத்து எழுச்சி குயிலாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரதுக்ஷா ரவிசிங் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஆமாம், அவருக்கு அந்த எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கிற அந்த பட்டியை அணிவித்து மகிழ்விப்பதற்காக நாங்கள் அழைப்பது நடுவர்கள் திருமதி கலாமாலினி ஜோகேந்திரன் அவர்களோடு இணைந்து திருமதி விமலாம்பிகை சந்திரகாசன். இவர்கள் மட்டுமல்ல, சென்ற வருடம் எழுச்சி குயிலாக இருந்த எங்களுடைய எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினான்கு ரம்யா சிவானந்தராஜா அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆமாம், இந்த நேரத்திலே இந்த விருது பெறுகின்ற மிக பிரமாண்டமான வரலாற்று தேவையான எமது எழுச்சியின் விழுதாக விருதை பெற்றிருக்கக்கூடிய ரதுக்ஷா ரவி சிங் அவர்களுடைய தாய் தந்தையரை அரங்கிற்கு வருமாறு மிகவும் அன்போடு அழைத்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களுடைய இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயிலை இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாலுக்குரிய எழுச்சி குயில் கட்டி தழுவி தன்னுடைய எழுச்சி பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்ற இனிமையான எழுச்சி பூர்வமான தருணம் இது. எங்கே உற்சாகமாக இருங்கள் உறவுகளே, இது எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து.
எங்களுடைய எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினான்கு ரம்யா சிவானந்தராஜா அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம்.
ஆமாம், இந்த நேரத்திலே இந்த விருது பெறுகின்ற மிக பிரமாண்டமான வரலாற்று தேவையான எமது எழுச்சியின் விழுதாக விருதை பெற்றிருக்கக்கூடிய ரதுக்ஷா ரவி சிங் அவர்களுடைய தாய் தந்தையரை அரங்கிற்கு வருமாறு மிகவும் அன்போடு அழைத்துக் கொள்கிறோம். இப்பொழுது எங்களுடைய இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயிலை இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாலுக்குரிய எழுச்சி குயில் கட்டி தழுவி தன்னுடைய எழுச்சி பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்ற இனிமையான எழுச்சி பூர்வமான தருணம் இது. எங்கே உற்சாகமாக இருங்கள் உறவுகளே, இது எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து.
பிரபாகரனின் பெயரை பெருமையுடன் உச்சரிக்க குருதி கலங்களுக்குள் சிலம்பொலி.
எழுச்சி குயிலோடு இணைகின்ற அருமையான தருணம். அங்கே உங்களுடைய அன்பான கரகோஷங்களை எழுப்பி
நாலு பக்கம் தீயெறியும் நாம் இருக்கும் வாழ்வு அதை நாம் எழுந்து வென்றிடுவோம். நீ இருக்கும் போது வேறெதற்கு வீரம் இங்கே நின்று.
எங்கே ஒலிக்கட்டும் கரவொலிகள்.
ஈன்ற பொழுதில் பெரிதுவர்க்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற அந்த வள்ளுவனுடைய வரிக்கு உயிர் கொடுக்கின்ற உணர்வூட்டமான கட்டம் இது.
ஆமாம், கவி சொன்னது போல எந்த குழந்தையும் இந்த மண்ணில் பிறக்கையிலே சந்தோஷப்படுவாள் தாய். ஆனால் அவளை இந்த உலகம் சான்றோன் என சொல்லுகிற பொழுது அந்த தாய் அடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது.
இப்பொழுது எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய அந்த மிக பிரமாண்டமான விருது எங்களுடைய இரண்டாயிரத்தி பதினாலுக்குரிய எழுச்சி குயில் ரம்யா சிவானந்தராஜா அவர்களிடத்திலே கையளிக்க இப்பொழுது அந்த விருது அவருடைய எழுச்சி குயில் என்கின்ற விருதோடு எங்களுடைய ரதுக்ஷா ரவிசிங் இணைந்து கொள்கிறார்.
இப்பொழுது நடுவர்கள் அந்த விருதினை வழங்கி அந்த பட்டியினை அணிந்து எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கின்ற விருதை சூட்டிக் கொள்கின்ற ஒரு எழுச்சி பூர்வமான உன்னதமான தருணம் இது. அங்கே உற்சாகத்தை காணவில்லை. நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்க விடாமல் எழுப்பி வைத்திருந்தோம். அங்கே உற்சாகமாக இருங்கள். இது இறுதி கட்ட உறவுகளே. எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய மிக பிரமாண்டமான நிகழ்விலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். லக்ஷ்மண்,
தொடர்ந்து இந்த எழுச்சி குயிலுக்கான தமிழ்நாடு தஞ்சையிலே அமைந்திருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் முற்றத்தை சென்று பார்வையிடுவதற்கான விமான பயணச்சீட்டை வழங்கி கௌரவிப்பதற்காக எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்தினுடைய நிகழ்வு பொறுப்பாளர் திரு சிவஞானம் நகின்சன் அவர்களோடு இணைந்து அகவத்தின் பொறுப்பாளர் திரு தங்கவேல் விஜயகுமார் அவர்களையும் அழைக்கின்றோம்.
ஆமாம், இந்த விமான பயணச்சீட்டுக்கான தனது அனுசரணையை வழங்கியிருந்தார்கள் ஜசி சனன் டிராவல்ஸ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எழுச்சிபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர் நினைவேந்தல் அகவம் சுவிஸ் நடத்திய இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய எழுச்சி குயில் இப்பொழுது எழுச்சிகரமாக தெரிவு செய்யப்பட்டு மண்டபம் நிறைந்த எழுச்சியோடு எழுச்சி பூண்டிருக்கின்ற இந்த தருணத்தில்
இருக்கக்கூடிய அந்த வண்ணமயமான கிண்ணத்தை வழங்க போகிற அற்புதமான காட்சி இப்பொழுது இங்கே எழுச்சி குயிலாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ரதுக்ஷாவின் அந்த வெற்றி கிண்ணம் கைகளிலே தவள இருக்கிறது.
அந்த வெற்றி கிண்ணம் வழங்கி இப்பொழுது இரண்டாயிரத்தி பதினைந்துக்குரிய அந்த முழுமையான எழுச்சி குயில் இரண்டாயிரத்தி பதினைந்து என்கின்ற அந்த அடையாளத்தை பெற்றுக் கொள்கிறார். அந்த மிக பிரமாண்டமான விருதினை பெற்றுக் கொள்கிறார் ரதுக்ஷா ரவிசிங். அந்த கிண்ணத்தை வழங்குவதற்காக நாம் அழைக்கப் போவது
தமிழீழ விடுதலை புலிகளினுடைய சுவிஸ் கிளையினுடைய பொறுப்பாளர் திரு ரகுபதி அண்ணா அவர்களோடு இணைந்து எழுச்சிக்குயில் இரண்டாயிரத்தி பதினைந்தின் நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் திரு சிவலோகநாதன் அண்ணா அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
ஆமாம், எங்களுடைய சுவிட்சர்லாந்தினுடைய தமிழீழ விடுதலை போராட்ட பாதையை சரியான பாதையிலே முன்னெடுக்கு முன்னெடுத்து செல்கின்ற இரு துருவங்கள் இப்பொழுது எழுச்சி குயிலுக்குரிய விருதினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.
இரண்டாயிரத்தி பதினைந்தினுடைய எழுச்சி குயில் ரதுக்ஷா ரவிசிங்.
எங்கே எல்லாரும் கையசைத்து உங்களுடைய உற்சாகமான வரவேற்பை தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
அண்டாத வன்னியனின் படை நடந்த தேசம் இது, காப்போம் உரிமையம்மா.
எங்களுடைய மதிப்புக்குரிய Velmurugan அண்ணன் அவர்களுடைய சங்கமத்திலே அத்தோடு தமிழர் நினைவேந்தலாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினைந்து எழுச்சி குயில் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டு எல்லோர் முன்னிலையிலும் எழுச்சியாக மதிப்பளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் செல்வி ரதுக்ஷா ரவி சிங்.
எல்லாளன் சங்கிலியன் புலக்கோட்டன் மூச்சு இன்னும் காற்றில் இருக்குதம்மா. ஆடி வரும் போர்க்கரகம் சன்னதம் பாரு, இங்கு அச்சமது எங்களுக்கேது? ஆடி வரும் எதிர்மலைகள் நாங்கள் செல்வோம், எதிர் நிற்பது யாரு? தலைவன் தந்த நம்பிக்கை ஒளியில்தானே புலியாகி புலியாகி வீரம் கொண்டோம். பிரபாகரனின் பெயரை பெருமையுடன் உச்சரிக்க குருதி கலங்களுக்குள் சிலம்பொலிக்கும். சரிவான் பகைவன் உயிரை தீயினிலே வேக வைக்க புலிகள் படையணிகள் நெருப்பெடுக்கும். காலங்கள் சுழலும் வேகம் கை தூக்கி தொடுவோம் வானம், அணியாகி அணியாகி நாங்கள் செல்வோம். தியாகங்கள் சொல்லும் வேகம் கனவெல்லாம் ஈழதாகம், துணிவாகி துணிவாகி நாங்கள் வெல்வோம். நாலு பக்கம் தீ எரியும் நாம் இருக்கும் வாழ்வு அதை நாம் எழுந்து வென்றிடுவோம். நீ இருக்கும் போது வேறெதற்கு வீரம் இங்கே நின்று விளையாடும். கரவேங்கைகளின் ஈகம் அது ஈழ வரலாறு. விடுதலை தேவி நீயும் வந்து ஆடம்மா, விடியலை தேடித்தானே இங்கே நாம் அம்மா. தலைவரின் வீரத்துக்கு ஈடு ஏதம்மா, தமிழரின் வாழ்வுக்கென்றும் நீ தாயம்மா.
ரவிசிங் அவர்கள் இங்கே புன் சிரிப்போடு நிற்கிற அழகான காட்சியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறிலும் சிறப்பான ஒரு எழுச்சி குயில் தெரிவு செய்யப்படுவார் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு அந்த இரண்டாயிரத்தி பதினாறில் உங்கள் அனைவரையும் நாங்களும் சந்திப்போம் என்று சொல்லி.
ஆமாம், மீண்டும் எழுச்சியோடு கலந்து கொண்ட அன்பான உறவுகளுக்கு மனம் நிறைந்த நன்றிகளை எழுச்சியோடு கூறிக்கொண்டு, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லும். இது பகவத்கீதை. காலத்தின் தேவை கருதி எமது போராட்டத்தினுடைய வடிவங்கள் மாறலாம், ஆனால் கொண்ட கொள்கை எப்பொழுதுமே மாறாது. இது எமது தமிழீழ தேசிய தலைவர் ஈழத்தமிழர்களுக்கு காட்டிய பாதை. அந்த பாதையில் வெல்லும் வரை, எங்களுடைய விடுதலையினுடைய அந்த தமிழீழத்தினுடைய இலக்கை அடையும் வரை அந்த பாதையில் வளையாது நேரான பாதையிலே செல்வோம் என்று இறுதி வரை உறுதியெடுத்துக் கொள்வோம்.